ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து லோ பேக் கேஸ் வந்து Success ஆன ஒரு ஸ்டோரி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இவர் வந்து 4/10/2002 வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாரு. ஆல்ரெடி வரும்போதே அவருக்கு வந்து மைக்ரோ டிசெக்டமி பண்ணியிருந்தாங்க. டிசெக்டமி பண்ணதுக்கு அப்புறமும் பெயின் இருந்ததுன்னு சொல்லிட்டு வந்தாரு. ஸோ ஆன் எக்ஸாமினேஷன் பண்ணி பார்க்கும்போது அவருடைய ரைட் காலில் இருக்கிற ரிஃப்ளெக்ஸ் வந்து கால் வரைக்கும் நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் அவருடைய எஸ்எல்ஆர், அதாவது காலை தூக்கி டெஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து அவரால் 60 டிகிரி தான் தூக்க முடிஞ்சது. ஆனால் லெஃப்ட் காலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ரிஃப்ளெக்ஸ் வந்து நல்லாவே இருக்கல, கம்ப்ளீட்டாக வந்து டிமினிஷ்டாக இருந்துச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா அவருடைய கால் தூக்க சொன்னப்போ அவர்னால 30 டிகிரி தான் தூக்க முடிஞ்சது. இப்போ வந்து அவர்னால 90 டிகிரி அளவுக்கு தூக்க முடியுது. ஸோ அதை நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். சரி, இந்த காலை மெதுவாக ரைஸ் பண்ணுங்க, மெதுவாக ரைஸ் பண்ணுங்க, தூக்குங்க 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 தூக்குங்க. Okay, good. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 90 டிகிரி அளவுக்கு அவரோட வலது காலை தூக்க முடியுது. மெதுவாக கீழே வச்சுட்டு இடது காலை தூக்குங்க சார். ஓகே, இந்த காலுமே 90 டிகிரி அளவுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. மெதுவாக கீழே வைங்க சார். அடுத்தது நான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ஸும் காமிக்கிறேன். ஜென்ரலா வந்து நம்ம எம்ஆர்ஐ இல்லை எக்ஸ்ரே எதுவுமே பார்க்காம இந்த ரிஃப்ளெக்ஸ் வரதை வச்சுதான் நம்ம டிசைட் பண்ணுவோம் அவரோட காலில் வந்து நரம்பு சப்ளை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ நான் இங்கே தட்டினேன்னா இங்கே வந்து மசில் வந்து சுருங்கி விரியணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சுருங்கி விரிய ஆரம்பிக்குது. அப்படியே உங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்ஸ் தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசில் வந்து அப்படியே கான்ட்ராக்ட் ஆகி ரிலாக்ஸ் ஆகிறது தெரியும். ஸோ இங்கே வரைக்கும் நர்வ் சப்ளை கம்ப்ளீட்லி நார்மல் ஆயிடுச்சு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு சின்சியரான ஒரு பேஷண்ட்டு. நானே ஒரு ஸ்டேஜ்ல ட்ரீட்மெண்ட்டே வேணாம் சார், நீங்க வீட்டில் இருந்துக்கங்க போதும்னு சொன்னாலுமே இல்லை மேம் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணுவாரு. அதே போல வீட்டில் ரொம்ப சின்சியரா டயட்டும் சரி எக்ஸசைஸும் சரி, நிறைய பேஷண்ட் வலி சரியானதுக்கு அப்புறமா நார்மலா சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சுட்டு வெயிட் அதிகமாயிட்டு வருவாங்க. இவர் இங்க எப்படி இருந்தாரோ அதே போல வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து இடுப்பு வலி பேஷண்ட் எல்லாமே ரொம்ப பயப்படுவாங்க. அதுக்கப்புறம் நான் எதுவுமே பண்ண முடியாதா, குனிஞ்சு வெயிட் தூக்க முடியாதா, அதை பண்ண முடியாதா, இதை பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்பாங்க. நீங்க வெயிட் தூக்கலாம், ஆனா தூக்குறதுக்கு சில முறைப்பாடுகள் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா உங்களோட பேக் மசில்ஸ், பேக் போன் வந்து ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா நீங்க வந்து தூக்க முடியும். ஆனா அது வந்து வெயிட் ஸ்ட்ரென்தனிங் ட்ரைனிங் வந்து உங்களுக்கு நீங்களே பண்ணணும். ஸோ இவர் வந்து அவர் வீட்டு பக்கத்துமா ஒரு அழகான ஒரு பார்க் இருந்திருக்கு. அந்த பார்க்ல வந்து மேம் நான் இந்த எக்ஸசைஸ் பண்ணியிருக்கேன் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து காமிச்சாரு. ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருந்தது. அந்த எக்ஸசைஸை நான் உங்களுக்கும் காமிக்கிற பாருங்க.
ஸோ உங்களுக்கும் இடுப்பு வலி இருந்துச்சுன்னா ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு கிடைக்கும். இயற்கையான முறையில வந்து நம்ம கம்ப்ளீட்டா ரெக்கவரி பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்து ஹாப்பியா எல்லாருக்கும் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சார் உங்களுக்கு ஒரு ரிவ்யூ கொடுங்க சார். 2 இயர்ஸ் ஆயிடுச்சு இல்ல, ஆல்ரெடி இவரோட வீடியோ இருக்கு நம்ம சேனல்ல. ஸோ 2 இயர்ஸ் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இப்போ ஒரு ரிவ்யூ கொடுக்குறாரு.
இப்போ பரவாயில்லைங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, திருப்தியாக இருக்குது. அதாவது முதல்ல எப்படி, அதாவது இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ அது ஒரு ஃபீலிங் இப்போ இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ம்.
Okay sir, thank you so much sir.
ம்.
So எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you so much.